Sai Sai Sai.
Om Sairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ரெண்டு நாள் நம்ம பாபா எந்த ஊரில் பிறந்தார், பாபாவுடைய தாய் தகப்பன் யார், பாபாவுடைய குரு யார், பாபா குரு கிட்ட எப்படி போனார், கடைசியாக ஷிரடிக்கு எப்படி வந்து புனித குருஸ்தானத்தில் வேப்ப மரத்துக்கிட்ட பாபா தவம் பண்ணார் சொல்லிட்டு ரெண்டு பகுதியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி மூணாவது பகுதி பாபா வந்து குருஸ்தானத்தில் தவம் பண்ண அந்த குறிப்பான பகுதி. இதை எல்லாமே முழுமையாக இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போகிறோம் சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். பாபா தன்னுடைய குரு வெங்குசாவுடைய சொல்லுக்கிணங்க பாபா ஷிரடியை நோக்கி வராரு. கடைசியாக ஷிரடிக்கு வந்த பிறகு பாபா குருஸ்தான், அதாவது ஷிரடியில் குருஸ்தான் புனித வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மர அடியில் பாபா தவம் பண்ணுறாரு. பாபா இளம் பாலகனா, அதாவது பதினாறு வயது நிரம்பிய ஒரு பாலகனா பாபா தவம் பண்ணுறத அந்த ஊர் மக்கள் எல்லாமே பார்க்குறாங்க. இந்த சிறு பையன் வந்து வெயிலையும் மழையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இப்படி ஒரு தவத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே பார்க்குறாங்க. அதே நேரத்தில் ஊர் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறு பையன் கீழே ஏதோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே பேசுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கல்லால் கூட பாபாவை வந்து அந்த குழந்தையா இருக்க சிறு பாலகனை பாபாவை வந்து கல்லால் கூட அடிப்பாங்க. ஒரு கேன ஃபக்கீரை கூட சொல்லுவாங்க. அப்போ பாபா சொல்லுவார், நீ என்னை வந்து கேனையாக நினச்சா கூட பரவாயில்ல, ஃபக்கீராக நினச்சா கூட பரவாயில்ல, எது நினச்சாலும் பரவாயில்ல, நான் வந்த நோக்கத்துக்கு நான் இங்கே தவம் பண்ணுறேன் அப்படின்னு பாபா சொல்லுவார். சைரம். இந்த நிலையில் பாபா வந்து ஷிரடியை விட்டு விலக நினைக்கிறாரு. தன்னுடைய குரு, அதாவது இறந்து போன தன்னுடைய குரு வெங்குசாவை எப்படின்னா ஞானத்தால் அவரை அடையணும், அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோட அவர் வந்து பாபா பயணம் பண்ணுறாரு அடர்ந்த காட்டு வழியாக. அப்போ குருவண்ட சொல்லிக்கிட்டே போகிறாரு, மனசில் சொல்லிக்கிட்டே போகிறாரு, நீங்கள் எனக்கு காட்சி கொடுத்தால் மட்டும்தான் மீண்டும் நான் ஷிரடிக்கு திரும்புவேன், நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கலாம் கண்டிப்பாக நான் ஷிரடிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஷிரடியை விட்டு விலகி அவுரங்காபாத்தில் சிந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மலை உச்சி இருக்குது. அந்த மலை உச்சி கீழே ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமர அடியில் பாபா அமர்ந்து தன்னுடைய குருவை தியானிக்கிறார். அப்போ குரு வெங்குசா வந்து பாபாவுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்த பிறகு, நான் உன்னை விட்டு விலகி போலப்பா, உன் கூடவே தான் இருக்கேன். நீ ஷிரடியில் எந்த வேப்பமர அடியில் அமர்ந்து தியானம் பண்ணியோ அந்த வேப்பமர அடியில் பார்த்தீங்கன்னா நான்கு வித ஜோதிகள் இருக்குது. ஒரு ஜோதி நான், இன்னொரு ஜோதி நீ, மற்ற ரெண்டு ஜோதியும் உன்னுடைய தாய் தந்தைகள். இந்த நான்கு ஜோதியா ஷிரடியில் புனிதமான வேப்பமர அடியில் குருஸ்தானத்தில் நாங்கள் உங்களுக்காக இருக்கோம்ப்பா அப்படின்னு பாபா கிட்ட சொல்லுவார் தன்னுடைய குரு வெங்குசா. பாபாவும் மீண்டும் ஷிரடிக்கு போக ஆயத்தமாவார். இந்த நிலையில் அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சிண்டேல் என்ற காட்டுக்குள்ளே ஒரு ஒருத்தர் வந்து நடந்து போயிட்டுருப்பார். அவருடைய தோளில் பார்த்தீங்கன்னா குதிரையுடைய அந்த சேனங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டுருப்பார். இதை பார்த்த பாபா பார்த்தீங்கன்னா அந்த குதிரையுடைய சேனங்களை கொண்டு போகிறாருல, அவருடைய பேரை சொல்லி கூப்பிடுவார், சாந்த் அப்படின்னு கூப்பிடுவார். அந்த நபரும் திரும்பி பார்ப்பார், என்னடா இந்த காட்டுக்குள்ளே நம்மளை பேர் சொல்லி யார் அழிக்கிறா அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த சாந்த் பாயும் பாபா கிட்ட வருவார், இந்த இளம் ஃபக்கீர் கிட்ட வருவார். அப்போ என்ன தேடுற அப்படின்னுவாங்க. நான் ஆசையாக வளர்த்த பெண் குதிரை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த சாந்த் வந்து சொல்லுவார் பாபா கிட்ட. பாபா என்ன பண்ணுவார்னா, அருகாமையில் இருக்க சோலையில் போய் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாபா சொன்ன மாரியே, அந்த சின்ன பாலகன் சொன்ன மாரியே அருகாமையில் இருக்க சோலையில் போயிட்டு சாந்து போய் தேடுவார். அவர் குதிரையை கடிச்சிடும். பாபாக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு பாபா கிட்ட வருவார். அப்போ பார்த்து பாபா நன்றி சொல்லுவார் சாந்து. இந்த நிலையில் சாந்தோடைய மனசில் ஒரு எண்ணம் தோன்றும், நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆள் கிடையாது, நீங்கள் ஒரு அவிலியா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குவார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பாபா வந்து உட்கா பிடிக்க சொல்லுவார் சாந்தை. அப்போ பாபா கையில் வந்து அந்த உட்கா பிடிக்கிறது தேவையான எரிபொருள் எதுவுமே இருக்காது. உட்கா பிடிக்கணும்னா ஒன்று நெருப்பு வேணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தண்ணி வேணும். ஏன்னா அந்த சிலிமில் பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தோடு பிடிச்சாதான் பிடிக்க முடியும். அப்போ சாந்து பாய் மனசில் ஒரு எண்ணம் தோன்றும், பாபா எப்படி இதை கொடுப்பாருன்னு. இந்த நிலையில் பாபா தன்னுடைய கையில் வந்து எப்பவுமே சட்கார் சொல்லிட்டு ஒரு சின்ன கட்டையை வச்சுருப்பார். அதை ஓங்கி பூமியில் அடிப்பார். அப்போ நெருப்பு கங்கு வரும். இந்த நெருப்பு கங்கு வந்து அந்த சிலிமுக்குள்ளே போடுவாங்க. இருந்தாலும் இப்போ ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் அந்த வந்து சிலிமை உட்காவை பிடிக்க முடியும். மீண்டும் பாபா தன்னுடைய பையில பார்த்தீங்கன்னா கத்தி போல் ஒரு பொருள் வச்சுருப்பார். அதை ஓங்கி பூமியில் கொத்துவார். கொத்துன உடனே அங்கிருந்து வந்து நீர் வந்து பொங்கி எடுக்கும். இந்த நிலையில் ஒரு துணியை வச்சு அந்த தண்ணியில் நினச்சி இந்த சிலிமை வந்து ரெண்டு பேருமே பிடிப்பாங்க. அதாவது சாந்த் பட்டேல பிடிப்பாங்க, பாபாவும் பிடிப்பாங்க. இப்போ உட்காவை பிடிச்ச பிறகு சாந்த் பட்டேல் மனசில் ஒரு எண்ணம் வரும், இந்த அற்புதமான ஒரு தெய்வீகமான இந்த குழந்தைய எப்படின்னா நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்த் பட்டேல் மனசில் ஒரு எண்ணம் தோன்றும். அப்போ அந்த இளம் பாலகனாக இருக்கிற ஃபக்கீர், இளம் ஃபக்கீர் பாபா கிட்ட சாந்த் பட்டேல் கேட்பாரு, என்னுடைய வீடு அருகாமையில் தூப்கடையில் தான் இருக்குது அவுரங்காபாத்துக்கு, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டில் வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லுவார். நம்ம பாபாவும் இளம் பாலகனும் பாபாவும் சாந்த் பட்டேல் கூட அவுரங்காபாத்துக்கு தூப்கேடுக்கு போவார். அங்கு அவங்க வீட்டில் சில காலங்கள் தங்குவாங்க. சைரம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாந்த் பட்டேலுடைய மனைவியுடைய தம்பிக்கு ஷிரடியில் கல்யாணம் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும். இந்த நிலையில் சாந்த் பட்டேல் குடும்பம் அனைவருமே ஷிரடிக்கு புறப்பட ஆயத்தமாக இருப்பாங்க. அப்போ சாந்த் பட்டேல் பார்த்தீங்கன்னா அந்த இளம் பாலகன் இளம் ஃபக்கீர் பாபா கிட்ட கேட்பாரு, நீங்கள் எங்கள் கூட ஷிரடிக்கு கல்யாணத்துக்காக வரீங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இளம் ஃபக்கீர் பாபாவும் ஒத்துப்பார், நானும் வரேன்னு சொல்லிட்டு அங்கே அந்த தூப்கேடா கௌரங்காபாத்திலிருந்து ஷிரடியை நோக்கி மாட்டு வண்டியில் குதிரை வண்டியில் மொத்த பேர் வருவாங்க. எல்லாரும் ஷிரடி எல்லை கோயிலான கண்டோபா கோயிலான வந்து இறங்குவாங்க. அங்கே இருக்க ஆலமரத்துக்கு கீழே இந்த வண்டிகள்லாம் நிப்பாட்டி ஒரு ஒருத்தராக வந்து இறங்குவாங்க. அந்த மாட்டு வண்டியிலேருந்து நம்ம இளம் ஃபக்கீர் இறங்குவாங்க. இந்த நிலையில் கண்டோபா கோயிலுடைய பூச்சாரி பகத் மகல்சாபதி நம்ம பாபாவை பார்த்த உடனே யா சாயே சாயே நீ வர வேண்டும் சொல்லிட்டு அன்போட பாபாவை ஷிரடிக்கு வந்து அழைப்பார், welcome பண்ணுவார். அப்படி பார்த்த உடனே இந்த நிலையில் நம்ம சாந்த் பட்டேல் வந்து இவரை சாயின்னு சொல்கிறாரு, சாயின்னா ஒரு தாய்க்கு சமமானவர், இப்போ இவரை இப்படி அழைக்கிறாங்களே, இவரை ஏற்கனவே இந்த ஊர் மக்கள் பார்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ பகத் மகல்சபதியும் ஆமான்னு சொல்லுவார். இந்த நிலையில் கல்யாணம் கோஷ்டி ஷிரடிக்கு வந்து அந்த கல்யாணம் வெகு சிறப்பாக நடக்கும். ஷிரடியை விட்டு அந்த கல்யாண கோஷ்டி புறப்படும் பொழுது பாபா கிட்ட நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு தூப்கடாவுக்கு சாந்து பட்டேல் கேட்பார். அப்போ பாபா சொல்லுவார், இனிமேல் என்னுடைய முழுமையான, அதாவது இந்த உடல் இந்த உடல் பொருள் ஆவி எல்லாமே ஷிரடியில் தான் இருக்கும், இனி என் வாழ்நாள் ஃபுல்லாக நான் ஷிரடியில் தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாபா சாந்து பட்டேலை அமுச்சு விட்டுருவாங்க. பாபா ஷிரடியில் கண்டோபா கோயிலில் இருப்பாங்க. அப்போ பகத் மகல்சாபதி அண்ணன் கேட்பாங்க, நான் இந்த ஷிரடியில் தங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பகத் மகல்சபதி என்ன பண்ணுவார்னா, ஷிரடி கிராமத்துக்குள்ளே இருக்க ஒரு பாலடைஞ்ச மசூதிக்கில் நீங்கள் தங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகத் மகல்சபதி பாபாவை கொண்டு வந்து விடுவாங்க. அந்த மசூதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாலடைஞ்சு இருக்கும், அதில் தங்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாலடைஞ்ச மசூதியில் பாபா தங்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய இருபதாவது வயசில் பாபா அந்த பாலடைஞ்ச மசூதியில் தங்கி படிப்படியாக அந்த மசூதிக்கு தோரகமாயின்னு பேர் வச்சார். பேர் வச்சு தன்னை நாடி வர ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா அருளும் ஆசீர்வாதம் பண்ணார். அப்படிப்பட்ட சாந்தி நிலையத்தை தேடி தான் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான சாய் பக்தர்கள், உலகெங்கும் வாழும் பல லட்சக்கணக்கான சாய் பக்தர்கள் போகிறாங்க. பாபா சுமார் அறுபது ஆண்டுகள் ஷிரடியில் வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு. இந்த அறுபது ஆண்டுகளும் பாபா அந்த புனிதமான தோரகமாயில வாழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட சாய்நாதர் திருவடியை வணங்கி நம்ம எல்லாருமே பாபாவுடைய புகழை தொடர்ந்து சொல்லுவோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.